Hi friends, Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்த sunitha என்ன பண்ணாங்க தெரியுமா? வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். பிக் பாஸ் எட்டுலேருந்து sunitha வெளியேறியிருக்காங்க. வெளியேறினவங்க மேடையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. நாமினேஷனில் இருந்தவங்களை ஒவ்வொருத்தராக vijay sethupathi காப்பாற்றிட்டு இருக்காரு. அப்போது அந்த நிலையில இறுதியில் வந்து ஆனந்தியும் sunitha இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருந்திருக்காங்க. அதில் வந்து sunitha நீங்கள் வந்து வெளியேறி இருக்கீங்க, வெளியே வந்துடலாம் அப்படின்னு காடை காமிச்சு வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. sunitha உள்ள எல்லார்ட்டையும் விடைபெற்றுட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. sunitha கூட ரொம்ப க்ளோஸாக இருந்த அக்ஷிதா sunitha வெளியேறிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் கதறி கதறி அழுதுருக்காங்க. அப்படி ஒரு அழுகை. அதை பார்த்து எல்லாருமே சுனிதாக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க, அக்ஷிதாவுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. வேற யாருமே சுனிதாக்காக கண்ணீர் கூட வடிக்கல, அக்ஷிதா மட்டும் தான் அழுதுருக்காங்க. உடனே sunitha வெளியே வந்து என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி வெளியே வந்தவங்கெல்லாம் தான் கூட ஆடின கண்டஸ்டன்ஸை குறை சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா இருக்கிற வன்மத்தெல்லாம் கக்கிட்டு போவாங்க. vijay sethupathi அதுக்கு ஒரு சின்ன கண்டிஷனும் போட்டாரு, இந்த மாதிரிலாம் யாரும் பேசாதீங்கன்னு கூட சொல்லியிருந்தாரு. ஆனால் sunitha என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? வெளியில வந்து எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் பாசிட்டிவா ஒரு சின்ன அப்ரோச்சை கொடுத்துட்டு போயிருக்காங்க. யாரை பத்தியும் குறை எதுவுமே சொல்லலைங்க. எல்லாருமே கேமை கேமா பாருங்க, எல்லாருமே ஒன்று தான், இங்கே அன்பு தான் முக்கியம் அப்படின்னு எல்லாருக்கும் பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. உண்மையிலே சுனிதாவை பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அவங்க எப்பவுமே கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர் தான், அதே மாதிரி தான் நடந்திருக்காங்க. என்ன வெளியில வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கோயில்கள் ரெண்டு ஒன்று இருக்கு, அதில் நீங்கள் வரணும் நாங்கள் வாழ்த்துக்கிறோம். நைட்டு மாதிரி சந்தோஷம் மகிழ்ச்சி. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி.